அதாவது தமிழ்ல வந்து ஒரு துர்மரணம் இல்லைன்னா ஒரு புத்திர சோகம் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிக மிக மோசமான வஞ்சிக்கப்பட்ட சொல்னா அதுதான். நாம் உயிரோடு இருக்கும்போது நம்முடைய தாத்தா பாட்டின்னு இருக்கோம், நாம் இருக்கும்போது நம்முடைய குழந்தை நம்முடைய சகோதரன் ஒரு நோய்வாய்ப்படுறதும் இல்லைன்னா ஏதோ ஒரு நோயினால் மரணம் அடைகிறது தான் இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு விஷயம் என்று சொல்வார்கள். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலைமுறை இப்ப நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்கவங்க அவர்கள் அறுபது அறுபத்தஞ்சு எழுபதுன்னு போயிடுவாங்க. தன்னுடைய குழந்தை இன்னைக்கு பதினஞ்சு இருபது வயசுல இருக்கிறவன் அவன் ஐம்பது வயசு நாற்பது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பானா? முடியாது. காரணம் என்னன்னா, இளம் வயதுல வரக்கூடிய சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்புகள் பெருகி கொண்டே வருது அப்படின்னு. அப்ப நம்ம என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு கேள்விப்படும் போது நம்ம அச்சோ ஐயோ பாவம் அப்படின்னு போயிடலாம். ஆனா நம்ம வீட்டுல நம்ம குழந்தைக்கோ நம்ம சகோதரனுக்கோ நம்ம சகோதரிக்கோ இந்த பிரச்சனை வந்தா நம்மால் அவ்வளவு எளிதாக கடந்து விட முடியாது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நான்லாம் பயிற்சி ஆரம்பிக்கும் போது தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல ஒரு வாரத்துக்கு ஒரு நோயர் ரெண்டு நோயர் புற்றுநோயோட பார்ப்போம். இன்றைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது பேஷண்ட் பார்க்கிறோம்னா குறைஞ்சபட்சம் நாலு ஐந்து புதிய புற்றுநோயாளிகளை பார்க்கிறோம். வேதனையாக இருக்கும். நான் ஒரு சித்த மருத்துவர், எங்களுக்கு எல்லாமே புற்றுநோய் வராது. ஆனா நான் சில ஆங்காலஜிஸ்ட் நண்பர்கள்ட்ட பேசுவேன், இப்ப எப்படி சார் இருக்கு அப்படின்னா ஃப்ரஸ்ட்ரேட்டிங் அப்படிம்பாங்க. மன உளைச்சலோடு வீட்டுக்கு போறேன். ஒரு நாளைக்கு நூறு நோயாளர் பார்க்கக்கூடிய ஒரு மூத்த ஆங்காலஜிஸ்ட் சொல்லுவார், எனக்குரிய மன உளைச்சலுக்கு நான் மருத்துவம் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு ஏன்னா இந்த நூறு பேர்ல தொண்ணூறு பேர் அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. நீங்கெல்லாம் அப்படி கிடையாது டாக்டர், நீங்க பார்க்குற பேஷண்ட் வேற இதுக்கு வராங்க, வயிற்று வலி வாந்திட்டு போயிடுறீங்க. ஆனா நூத்துக்கு தொண்ணூறு பேரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு வேதனைப்படக்கூடிய கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. அப்ப நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விளையாட்டு இல்லை, அதாவது ஒரு வேடிக்கையாக வந்து நம்ம பேசக்கூடிய விஷயம் கிடையாது. உணவில் மிக மிக அக்கறையாக இருக்கணும். முதல்ல இனிப்பில் அக்கறையாக இருங்கள். அதுக்காக இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. நல்ல கரும்பு வெல்லம், பனங்கருப்பட்டி, வீட்டில் செய்யக்கூடிய உங்கள் கண் பார்வையில செய்யக்கூடிய இனிப்பு பண்டங்களை செஞ்சு குழந்தைக்கு கொடுங்க, அது பிரச்சனையே இல்லை. கடையில் வாங்கி இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய இந்த சாக்லேட்டுகள் இதுக்கு பின்னாடி தயவு செய்து போக வேண்டாம். ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். குப்பை உணவுகளை என்றைக்கோ ஒரு நாள் தானே வாங்கி கொடுக்குறேன். ஒரு நாள் குழந்தை பீஸா கேட்குது, ஒரு நாள் பர்கர் கேட்குது, ஒரு நாள் ஷவர்மா கேட்குதுன்னு கேட்கக்கூடிய கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. கிராமங்கள்ல சில கிராமங்கள்ல போய் பார்க்கிறேன், இங்கெல்லாம் வந்திருக்காது அப்படின்னு நினைச்சா அங்கேயும் ஒரு குட்டி கடை வச்சிருக்கான், கேஎஃப்சி, ஷவர்மா, அப்படி என்னென்னமோ ஒரு கடைகள், பீஸா, பர்கர்னு. நல்லா புரிந்து கொள்ளணும். அதாவது எந்த உணவை சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பிடுகிற உணவில் என்ன சேர்க்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து அமிர்தமா இருந்தா கூட வேண்டாம். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வாங்குற ஒரு பர்கர்லயோ பீஸாலயோ எல்லாம் என்ன இருக்குன்னு தெரியுமா?
பார்க்கறதுக்கு என்னமோ ரெண்டு ரொட்டி நடுவில் கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் கோழி துண்டு நல்லா தானே சார், ஜெர்மன்ல சாப்பிட்றோம், இத்தாலியில சாப்பிட்றோம், அவங்களுக்குலாம் ஒன்றும் வரலையா, நீங்க ஒன்று புதுசாக சொல்றீங்க அப்படின்னு தோணும். அந்த ரெண்டு ரொட்டி இருக்குன்னா அந்த ரொட்டி ஏன் இவ்வளோ சாஃப்டா இருக்கு? அந்த ரொட்டிக்கு வந்து அப்படியே கையை வச்சு பக்கத்துல போய் தும்மல் போட்டா கூட அது ரொட்டி பிஞ்சு போயிரும் போல இருக்கு, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. சாஃபனிங் ஏஜென்ட் அப்படின்னு ஒன்று சேர்த்தாதான் சாஃப்டா இருக்கும். அதுல கெமிக்கல் இருக்கு, பொட்டாசியம் புரோமைடு இருந்தா தான் சாஃப்டா மாறும். அதுல இருக்க மைதா வெள்ளை கலர்ல மாறணும். அந்த வெள்ளை நிறத்தை மாற்றுவதற்காக அதை குளோரினேட்டட் பவுடர் போட்டு கோதுமையை துவைச்சு காய போட்டு தான் அதுக்கப்புறம் பவுடர் எடுக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே போய் கோதுமை விளைஞ்சு அதை எடுத்துட்டு வந்து அப்படியே கழுவி நம்ம வீட்டில் சப்பாத்தி போடுற மாதிரி பண்ணலை. அந்த ஒரு ஒரு ரொட்டிக்கு பின்னாடியும் ரசாயனங்கள் போட்டு அது மென்மையாக்கி அதுக்கப்புறம் மேலே தடவுறான், மயோனைஸ் அப்படின்னு தடவுறான். மயோ இங்கேயும் இருக்கும். ஏன் இதை ஒருவேளை இல்லைன்னாலும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம புதுசாக நாளைக்கே கடை திறந்துருவாங்க. இங்கே ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கானுங்கடா, இப்படியே வந்துட்டு போனா இங்கே ஒரு கடையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி திறந்துருவாங்க. மயோனைஸ்ங்கிறது ஜெர்மன்ல இல்ல இத்தாலியில யூரோப்ல அன்னன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பொருள். அதுல மூணு விஷயம் தான் இருக்கு, தண்ணி, எண்ணெய், முட்டை. இந்த மூணு சேர்த்து அடிச்சுதான் அந்த மயோனைஸ் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு ரெண்டு வருஷத்துக்கு வைக்கிற வர மாதிரி பாட்டில்ல மயோனைஸ் வருது. ரெண்டு வருஷம் கெட்டு போகாது. ஒரு நாள்ல நீங்க கொஞ்சம் தண்ணியும் முட்டையும் எண்ணெயும் ஊத்தி கொஞ்சம் வீட்டுல வச்சிருங்க, நாலு நாள் கழிச்சு அந்த பக்கமா போக முடியுமா நம்மளால? ஆனா அது கெட்டு போகாமல் இருப்பதற்காக அவர்கள் வந்து பல ரசாயனங்களை போட்டு வரான். அதைத்தான் தடவி தடவி இந்த பீஸால சீஸ் மேல பர்கர் மேல எல்லாம் தடவி வித்துட்டு வரான். நம்ம குழந்தைகளுக்கு அது வேண்டாம் நண்பர்களே. ஒரு நாளைக்கு தானே எப்போ வேணும்னு நினைச்சு கூட இந்த மாதிரி ஒரு செயற்கை நிறமூட்டிகளையும் செயற்கை ரசாயனங்களையும் வச்சிருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை நாம தவிர்த்தே ஆகணும். நம்ம இதெல்லாம் தெரியாம நம்ம பாட்டுக்கு மில்க் சாக்லேட் வாங்கி கொடுத்து ஒன்று தானே, வாரத்துக்கு ஒன்று தானே, ஏதோ ஒரு நாலு நாளைக்கு ஒன்று தானே நினைச்சு வாங்கி கொடுக்குறோம். அவன் ஒரு வருடத்தில் எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்ருப்பான்னு கொஞ்சம் கணக்கு பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு பயத்தை கொடுக்கும். அது மட்டுமா இருக்கு, ஹைஃபான் பிரக்டோஸ் மட்டுமா இருக்கு? வாய்க்குள்ள வெடிக்கும், கலர் கலரா நாக்கெல்லாம் மாறும், அதுக்கப்புறம் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டும், நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன், அவன் வேற விளம்பரம் போடுறான், கையை வச்சு எடுத்து பிசு பிசுன்னு போட்டு. யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ரசாயனங்கள் நண்பர்களே, மிக தீவிரமான ரசாயனங்கள் எல்லாம் அதுல சேர்த்துருக்கு. Monosodium glutamate, sodium nitrate, potassium nitrate, இப்படி பல ரசாயனங்கள். அது பாதுகாப்பா இருக்கணும், அது வடிவம் நமக்கு பிடிச்ச வடிவம்ல இருக்கணும் அப்படின்னு சேர்க்கிறாங்க. நாம நல்லா படிக்க வைக்கிறோம், மிகச்சிறப்பான பையனா வரணும், மிகச்சிறப்பான பெண் குழந்தை வரணும்னு நினைக்கிறோம். அந்த குழந்தை ஆரோக்கியமாக வரணுங்கிற ஒரு அக்கறை நமக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு எதிர்பாராத நோய்கள் மிக மிக அதிகம். குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள் கூடிக்கொண்டிருக்கு.
புற்றுநோய்னா நம்ம படிச்சிருக்காது என்ன தெரியும் நமக்கு? ஸ்மோக் பண்றவனுக்கு வரும், புகை பிடிக்கிறான், அவனுடைய வாயில புற்றுநோய் வருது. எவ்வளவோ சொன்னதுக்கு அப்புறமும் தினம் புகை பிடிக்கிறான், தினம் போய் மது அருந்துறாங்க, அவனுக்கு இரைப்பையில புற்றுநோய் வருது, ஈரல்ல புற்றுநோய் வருது. அதற்கு ஒரு காரணம் தெரியும். ஒரு தவறை தெரிந்தே செய்து கொண்டிருக்கிறார்கள், கண்டிப்பா வருது, சரி இதனாலதான் அப்படின்னு நினைக்கலாம். ஒன்றுமே அறியாத ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வயசு இருக்கும்போது வரைக்கும் விளையாடி ஆடி பாடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு காய்ச்சல், நாலு நாள் காய்ச்சலுக்கு அப்புறம் போய் ரத்த சோதனை எடுத்து பார்த்தா தட்டுக்கள் இறங்கி இருக்கு, வெள்ளணுக்கள்லாம் எக்கு தப்பா மாறி இருக்கு. என்னன்னு பார்த்தா ஏ பிளாஸ்டிக் அனிமியான்னு ஒரு பிளட் கேன்சர். யார் கொடுத்தாங்க? தாயும் தகப்பனும் கதறி அழக்கூடிய காட்சியை கண் முன்னால பார்க்கணும். குழந்தைகளுக்கு ஏன் புற்றுநோய் வருகிறது? இப்ப கூட ஆர்டிகல்ஸ்லாம் வருது, லான்செட்ல படிச்சு பார்த்தா பதினைந்து சதவீதமான குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய்கள் தான் மரபு ரீதியா வரக்கூடியது. ஜெனட்டிக் டேமேஜ்ல வர்றது பதினஞ்சு பர்சன்ட் தான். எண்பத்தஞ்சு சதவீதம் உணவினாலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பினால தான் இந்த பிரச்சனைகள் வருது. ஒரு நான்கைந்து நான்கு இல்லை ஒரு பதினா பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கு. ஒரு மிகப்பெரிய புற்றுநோய் மருத்துவமனை, மிகச் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய மருத்துவமனை. அதுல நான் ஒரு ஒரு உரையை கேட்பதற்காக உங்களை போற ஒரு பங்காளராக உட்கார்ந்துருக்கேன். ஃபர்ஸ்ட் ரோல ஓரமாக உட்கார்ந்துருக்கேன். ஒரு பேராசிரியை, ஒரு அம்மா வந்து புற்றுநோய்களை பற்றி பேசுகிறாங்க. அவங்க பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண, அவங்க புற்றுநோய்க்காக ஆராய்ச்சி பண்ணுறவங்க. அவங்க வந்து இந்த ஒரு பவர் பாயிண்ட்ல ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஒரு பெரிய பவர் பாயிண்ட் போட்டு அவங்க அதில் விளக்கி சொல்கிறாங்க. அதில் ஸ்லைடு ஸ்லைடாக போடுவாங்க. மொதல் ஸ்லைடை போட்டு எனக்கு விளக்கி சொன்னதுக்கப்புறம் என்னால் அதுக்கப்புறம் அந்த உரையவே தொடர்ந்து கவனிக்க முடியல. அவ்வளவு மனசை உலுக்கிருச்சு. ஒரு இதே மாதிரி ஒரு கூட்டம் தான், ஒரு நானூறு பேர்கிட்ட இருப்போம். நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, நோய்க்காக கதிர்வீச்சு சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்க, இப்படி நிறைய உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா வந்து பேசும்போது சொல்றாங்க, அவங்க எங்களுக்கு எல்லாருக்கும் அங்க இருக்கிற கூட்டத்துக்கு பூரா ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்களெல்லாம் பார்த்து அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா, இந்த ஒரு தலைமுறை தான், இப்படி இந்த கூட்டத்தை பார்த்து இப்படி சொல்றாங்க, இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறைங்கிறார். This is the only unfortunate generation, those who are going to see their own children's death and diseases on their lifetime அப்படின்னு. எவ்வளவு வலி தரக்கூடிய பேச்சுன்னு பாருங்க. அதாவது தமிழ்ல வந்து ஒரு துர்மரணம் இல்லைன்னா ஒரு புத்திர சோகம் அப்படிங்கிறதான் இருக்கிறதுலேயே மிக மிக மோசமான வஞ்சிக்கப்பட்ட சொல்னா அதுதான்.
நாம் உயிரோடு இருக்கும்போது நம்முடைய தாத்தா பாட்டின்னு இருக்கோம், நாம் இருக்கும்போது நம்முடைய குழந்தை, நம்முடைய சகோதரன் ஒரு நோய்வாய்ப்படுறதும் இல்லைன்னா ஏதோ ஒரு நோயினால் மரணம் அடைகிறது தான் இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு விஷயம் என்று சொல்வார்கள். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலைமுறை இப்ப நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்கவங்க அவர்கள் அறுபது அறுபத்தஞ்சு எழுபதுன்னு போயிடுவாங்க. தன்னுடைய குழந்தை இன்னைக்கு பதினஞ்சு இருபது வயசுல இருக்கிறவன் அவன் ஐம்பது வயசு நாற்பது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருப்பானா? முடியாது. காரணம் என்னன்னா, இளம் வயதுல வரக்கூடிய சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்புகள் பெருகி கொண்டே வருது அப்படின்னு. அப்ப நம்ம என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு கேள்விப்படும் போது நம்ம அச்சோ ஐயோ பாவம் அப்படின்னு போயிடலாம். ஆனா நம்ம வீட்டுல நம்ம குழந்தைக்கோ நம்ம சகோதரனுக்கோ நம்ம சகோதரிக்கோ இந்த பிரச்சனை வந்தா நம்மால் அவ்வளவு எளிதாக கடந்து விட முடியாது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நான்லாம் பயிற்சி ஆரம்பிக்கும் போது தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல ஒரு வாரத்துக்கு ஒரு நோயர் ரெண்டு நோயர் புற்றுநோயோட பார்ப்போம். இன்றைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது பேஷண்ட் பார்க்கிறோம்னா குறைஞ்சபட்சம் நாலு ஐந்து புதிய புற்றுநோயாளிகளை பார்க்கிறோம். வேதனையாக இருக்கும். நான் ஒரு சித்த மருத்துவர், எங்களுக்கு எல்லாமே புற்றுநோய் வராது. ஆனா நான் சில ஆங்காலஜிஸ்ட் நண்பர்கள்ட்ட பேசுவேன், இப்ப எப்படி சார் இருக்கு அப்படின்னா ஃப்ரஸ்ட்ரேட்டிங் அப்படிம்பாங்க. மன உளைச்சலோடு வீட்டுக்கு போறேன். ஒரு நாளைக்கு நூறு நோயாளர் பார்க்கக்கூடிய ஒரு மூத்த ஆங்காலஜிஸ்ட் சொல்லுவார், எனக்குரிய மன உளைச்சலுக்கு நான் மருத்துவம் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு ஏன்னா இந்த நூறு பேர்ல தொண்ணூறு பேர் அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாங்க. நீங்கெல்லாம் அப்படி கிடையாது டாக்டர், நீங்க பார்க்குற பேஷண்ட் வேற இதுக்கு வராங்க, வயிற்று வலி வாந்திட்டு போயிடுறீங்க. ஆனா நூத்துக்கு தொண்ணூறு பேரை இழக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு வேதனைப்படக்கூடிய கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. அப்ப நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விளையாட்டு இல்லை, அதாவது ஒரு வேடிக்கையாக வந்து நம்ம பேசக்கூடிய விஷயம் கிடையாது. உணவில் மிக மிக அக்கறையாக இருக்கணும். முதல்ல இனிப்பில் அக்கறையாக இருங்கள். அதுக்காக இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. நல்ல கரும்பு வெல்லம், பனங்கருப்பட்டி, வீட்டில் செய்யக்கூடிய உங்கள் கண் பார்வையில செய்யக்கூடிய இனிப்பு பண்டங்களை செஞ்சு குழந்தைக்கு கொடுங்க, அது பிரச்சனையே இல்லை. கடையில் வாங்கி இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய இந்த சாக்லேட்டுகள் இதுக்கு பின்னாடி தயவு செய்து போக வேண்டாம். ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். குப்பை உணவுகளை என்றைக்கோ ஒரு நாள் தானே வாங்கி கொடுக்குறேன். ஒரு நாள் குழந்தை பீஸா கேட்குது, ஒரு நாள் பர்கர் கேட்குது, ஒரு நாள் ஷவர்மா கேட்குதுன்னு கேட்கக்கூடிய கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கு. கிராமங்கள்ல சில கிராமங்கள்ல போய் பார்க்கிறேன், இங்கெல்லாம் வந்திருக்காது அப்படின்னு நினைச்சா அங்கேயும் ஒரு குட்டி கடை வச்சிருக்கான், கேஎஃப்சி, ஷவர்மா, அப்படி என்னென்னமோ ஒரு கடைகள், பீஸா, பர்கர்னு. நல்லா புரிந்து கொள்ளணும். அதாவது எந்த உணவை சாப்பிடுகிறோமோ அந்த சாப்பிடுகிற உணவில் என்ன சேர்க்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து அமிர்தமா இருந்தா கூட வேண்டாம். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வாங்குற ஒரு பர்கர்லயோ பீஸாலயோ எல்லாம் என்ன இருக்குன்னு தெரியுமா? பார்க்கறதுக்கு என்னமோ ரெண்டு ரொட்டி, நடுவில் கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் கோழி துண்டு, நல்லா தானே சார். ஜெர்மன்ல சாப்பிட்றோம், இத்தாலியில சாப்பிட்றோம், அவங்களுக்குலாம் ஒன்றும் வரலையா, நீங்க ஒன்று புதுசா சொல்றீங்க அப்படின்னு தோணும். அந்த ரெண்டு ரொட்டி இருக்குன்னா அந்த ரொட்டி ஏன் இவ்வளோ சாஃப்டா இருக்கு?
அந்த ரொட்டிக்கு வந்து அப்படியே கையை வச்சு பக்கத்துல போய் தும்மல் போட்டா கூட அது ரொட்டி பிஞ்சு போயிரும் போல இருக்கு, அவ்வளவு சாஃப்டா இருக்கு. சாஃபனிங் ஏஜென்ட் அப்படின்னு ஒண்ணு சேர்த்தாதான் சாஃப்டா இருக்கும். அதுல கெமிக்கல் இருக்கு, பொட்டாசியம் புரோமைடு இருந்தா தான் சாஃப்டா மாறும். அதுல இருக்க மைதா வெள்ளை கலர்ல மாறணும். அந்த வெள்ளை நிறத்தை மாத்துவதற்காக அதை குளோரினேட்டட் பவுடர் போட்டு கோதுமையை துவைச்சு காய போட்டு தான் அதுக்கப்புறம் பவுடர் எடுக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே போய் கோதுமை விளைஞ்சு அதை எடுத்துட்டு வந்து அப்படியே கழுவி நம்ம வீட்டுல சப்பாத்தி போடுற மாதிரி பண்ணல. அந்த ஒரு ஒரு ரொட்டிக்கு பின்னாடியும் ரசாயனங்கள் போட்டு அது மென்மையாக்கி அதுக்கப்புறம் மேல தடவுறான், மயோனைஸ் அப்படின்னு தடவுறான். மயோன் இங்கேயும் இருக்கும். ஏன் இதை ஒருவேளை இல்லைன்னாலும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம புதுசா நாளைக்கே கடை திறந்துருவாங்க. இங்கே ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கானுங்கடா, இப்படியே வந்துட்டு போனா இங்கே ஒரு கடையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி திறந்துருவாங்க. மயோனைஸ்ங்கிறது ஜெர்மன்ல இல்ல இத்தாலியில யூரோப்ல அன்னன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு பொருள். அதுல மூணு விஷயம் தான் இருக்கு, தண்ணி, எண்ணெய், முட்டை. இந்த மூணு சேர்த்து அடிச்சுதான் அந்த மயோனைஸ் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு ரெண்டு வருஷத்துக்கு வைக்கிற வர மாதிரி பாட்டில்ல மயோனைஸ் வருது. ரெண்டு வருஷம் கெட்டு போகாது. ஒரு நாள்ல நீங்க கொஞ்சம் தண்ணியும் முட்டையும் எண்ணெயும் ஊத்தி கொஞ்சம் வீட்டுல வச்சிருங்க, நாலு நாள் கழிச்சு அந்த பக்கமா போக முடியுமா நம்மளால? ஆனா அது கெட்டு போகாமல் இருப்பதற்காக அவர்கள் வந்து பல ரசாயனங்களை போட்டு வரான். அதைத்தான் தடவி தடவி இந்த பீஸால சீஸ் மேல பர்கர் மேல எல்லாம் தடவி வித்துட்டு வராங்க. நம்ம குழந்தைகளுக்கு அது வேண்டாம் நண்பர்களே. ஒரு நாளைக்கு தானே, எப்போ வேணும்னு நினைச்சு கூட இந்த மாதிரி ஒரு செயற்கை நிறமூட்டிகளையும் செயற்கை ரசாயனங்களையும் வச்சிருக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களை நாம தவிர்த்தே ஆகணும். ரொம்ப ரொம்ப அதிகமா நானும் பல வருஷமா பேசிட்டே இருக்கேன். எங்க போனாலும் இன்னைக்கு இந்தியாவினுடைய தலையாய உணவு அப்படின்னா பரோட்டான்னு மாதிரி இருக்கும். யாரை கேட்டாலும் பரோட்டா. பிள்ளைகளை கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போனா, நாங்க சின்ன பிள்ளைல எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அப்பா ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனா நாங்கள் ரொம்ப ஆர்வமா கேட்கிற பொருள் என்ன தெரியுமா? தோசை. ரோஸ்டா இருக்கும். ஏன்னா வீட்டுல அது ஊத்தப்பம் மாதிரி தான் இருக்கும். கடையில போனா அது கொஞ்சம் மொறு மொறுன்னு கொடுப்பாங்க. அதுக்காக என்னைக்கோ ஹோட்டல்ங்கிறதே எப்படி போவோம்னா கடைசி பஸ்ல வருவோம் ஊர்ல இருந்து வரும்போது. வீட்டுக்கு போனா சமைக்க ஒண்ணும் இருக்காது. அம்மா அப்படியே எங்க அப்பா முகத்தை பார்ப்பாங்க, சரி வா அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லாம கூட்டு போய் வாங்கி கொடுப்பாங்க. அங்க போனோடனே நாங்க எல்லாரும் போய், பா எனக்கு தோசைப்பா, ஏன்னா இட்லி வீட்டுல இருக்கும், தோசை ரோஸ்டா தெரியாது, அது மட்டும் தான் சாப்பிட்டோம். இன்னைக்கு உங்கள எத்தனை குழந்தைங்க வீட்டு கடைக்கு கூட்டு போனா இட்லி வேணும்னு யாராவது சொல்றாங்களா? இல்ல தோசை யாராவது கேட்கறாங்களா? குறைஞ்சபட்சம் கேட்கறது பரோட்டாவா இருக்கும். அதுல இருந்து தான் அடுத்தபடி போகும். அதுல சரி, அதுல என்ன இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க மைதாவில் செய்யக்கூடிய உணவு. இந்த மைதா உள்ள செய்யக்கூடிய உணவுகள்னால எவ்வளவு தீங்கு வருதுன்னு பல ஆய்வு கட்டுரைகள் வந்துருச்சு. இன்றைக்கு சர்க்கரை மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கூடினதுக்கான மிக முக்கியமான காரணம் பரோட்டா.
மாரடைப்புகள் மிகப்பெரிய அளவில் வருவதற்கான காரணம் பரோட்டா. அது என்னைக்காவது ஒரு நாள் தானே தயவு செய்து நிறைய பேர் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவாக மாறுகிறது. நண்பர்களே, மிக சிறப்பு, மிக ஒரு வணிகத்தில் மிகமா வண்ணமயமா போட்டு வரக்கூடிய எல்லா பொருட்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு அணுகக்கூடிய விஷயம் நமக்கு இருக்கணும், கவனத்தோடு இருக்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம் குழந்தைகளுக்கு ஆபத்தை உருவாக்குங்கிற எண்ணம் இருக்கணும். சரி, எப்படி உணவு இருக்கலாம்? இதெல்லாம் நல்லது இல்லை, ஓகே தெரியுது. என்ன மாதிரி உணவு சாப்பிடலாம்? காலை சாப்பிடக்கூடிய பானங்கள்ல இருந்து எடுத்துக்கோங்க. காலையில பல நெடுங்காலமா நம்ம என்ன காஃபி டீயா சாப்பிட்டுட்டு இருந்தோம்? இருநூறு வருஷமா காஃபி டீ சாப்பிட்றோம். அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கஷாயத்தை தான் குடிச்சிருக்கோம், நீராகாரத்தை குடிச்சிருக்கோம். நீராகாரங்கிறது நல்ல வெயில் காலத்துல ஒரு உழவன் கடைக்கு போ வெளியே போய் அவன் உழவுக்கு போறான்னா போறதுக்கு முன்னாடி வீட்டுல முந்தின நாள் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு மேல தண்ணி ஊற்றி வச்சிருப்பாங்க. அதை கரைச்சு கொஞ்சம் மோர் விட்டு அதை குடித்து தான் போவாங்க. அதை வந்து பழஞ்சோறு, நீர் அமுது அப்படின்னு சொல்லி போ பாராட்டி எழுதியிருக்காங்க. நாங்கள் அதை சாப்பிடலாங்களா, நீராகாரமா குடிக்கலாங்கன்னு சொன்னப்பெல்லாம் யாரும் கேட்கல. இதே ஊர்ல இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குமான்னு தெரியல, நிஃப்டம்.
Dot. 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 Dot.